ஏன் அந்த ஆள் வரானான்னு திரும்பி பாத்துக்கோங்கடி. ஏக்கா இந்த உடம்பு வச்சுட்டு இந்த ஓட்டம் ஓடுறியாக்கா? உண்மையுமே என்னால பிடிக்க முடியலையாக்கா. ஏ வாடி. ஏ உமா சீக்கிரமா வா.
ஏ போங்க, அந்த ஆள் புடிச்சா புடிச்சிட்டு போறான், என்னால ஓடி வர முடியாது. நான் மெதுவா நடந்து தான் வருவேனாக்கும்.
ஏ உமா என்ன பண்ணிட்டு இருக்கற? வீட்டுக்கு போக வேணாமா, சீக்கிரமா வா. ஏ உமா எதுக்கு சோகமா இருக்கற?
முப்பாத்தா என்னோட புருஷன் சாம்பார் வாங்கிட்டு வர சொல்லி அனுப்பி விட்டாரு. சாம்பார் எல்லாம் வீட்டுக்கு போனாம என்னை திட்டுவாரோ என்னவோ, பயமா இருக்குதே.
ஏக்கா பேசாம இவளை இங்கே குழி தோண்டி புதைச்சிடலாமா?
ஏ சாம்பார் தாண்டி வேணும், வா நான் தரேன். இல்ல என் புருஷன் உன்னோட சாம்பாரை திங்க முடியாதுன்னு சாம்பார்ல கொஞ்சோண்டு விஷத்தை ஊத்தி தரேன், உன்ற புருஷனை கொன்று. குடுக்கறதே ஓசி, இது உனக்கு நக்கல் நாயம் வேற.
உமா பேசாம வந்துரு. அந்த ஆள் இருந்து தப்பிக்கிறதுக்குள்ள போதும் போதும் நாய் போயிடுச்சு. எதையோ கதையெல்லாம் விட்டு தப்பிச்சு வந்துட்டோம். போய் நம்ம புருஷன்கிட்ட இதெல்லாம் சொல்லி அந்த ஆள் உண்டுலன்னு பண்ணிட வேண்டியதான்.
ஏடி அறிவு கட்டவங்களா, நம்ம புருஷன்கிட்ட எல்லாம் சொன்னோம்னா அவ்வளவுதான்டி, அந்த ஆளே குடும்பத்தோட வந்து கொன்றுவான்.
என்னக்கா சொல்ற?
முதல்ல மக்களுக்கு ஒரு கருத்து சொல்லிக்கிறேன். ஹாய் மக்களே, இந்த கதை உங்களுக்கு புரியலனா புதையலை தேடி ஃபர்ஸ்ட் எபிசோடு செகண்ட் எபிசோட்லாம் பார்த்துட்டு வாங்க, அப்பதான் புரியும். ஏ ஆமாண்டி, நம்ம வீட்டுக்காரங்களுக்குலாம் தெரிஞ்சா சண்டைக்கு போவாங்க. அவன் தேவையில்லாம துப்பாக்கி எடுத்து டொப்பு டொப்பு டொப்புன்னு சுட்டுட்டானே என்ன பண்றது? ஐயோ ஆமாக்கா. ஏ அந்த ஆள் சொல்ற மாதிரி நடந்துக்கலாம்டி. வாட்செல்லாம் திருடிட்டு வந்து கொடுத்துட்டு நமக்கு அதுல சரி பாதி பங்கு வேணும்னு கேட்போம். அதெல்லாம் அந்த ஆள் தருவான். அப்படியே சரி பங்கு கொடுக்கலனாலும் பரவாயில்லடி, ஏதோ 1 லட்சமோ 2 லட்சமோ கொடுப்பா, வந்த வரைக்கும் லாபம் தானே.
ஏக்கா நீ சொல்றதும் கரெக்டு தான். 1 லட்சம் வந்தா 2 பவுன் நகையாச்சுல்ல.
சரி சரி, இப்போ நம்ம எல்லாரும் வீட்டுக்கு போயிடுவோம். போயிட்டு வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஒண்ணுமே தெரியாத மாதிரி புருஷங்கிட்ட சமாளிச்சிருவோம். அதுக்கப்புறம் அவங்க கிட்ட மெல்லமா நாங்கள் நாளைக்கு வெளியூர் போகிறோம், எங்களுக்கு வெளியே வேலை இருக்குன்னு எதையாவது ஒரு கதையை சொல்லிட்டு நம்ம கிளம்பிடலாம். 3 நாளுக்குள்ள போய் அந்த வாட்சை தூக்கிட்டு வந்துடலாம். ஏக்கா அந்த சாலினி பொம்பளை சொல்ற மாதிரி வாட்சன்னு பீரோக்குள்ளேயே இருக்குது, அது எங்கேயோ இருக்குதாமா, அதெல்லாம் போய் எப்படி எடுத்துட்டு வர முடியும்? ஏ அது குஜராத்ல தாண்டி இருக்குது, சட்டுன்னு போய் எடுத்துட்டு வந்துடலாமாக்கோ.
ஏக்கா குஜராத் எங்க இருக்குது?
முப்பாத்தா அது நம்ம ஊரு பாப்பனைக்கு மலையும் இருக்குதுல, அதுக்கு பின்னாடி தான் இருக்குது, எனக்கு தெரியுமாக்கோ.
ஏடி உமா, பாப்பநாயக்கன் பாளையத்துக்கு பக்கத்துல குஜராத்னு ஒரு ஊரை நான் கேள்விப்பட்டதே இல்லையடி.
அட அவ தான் சொல்றாள் முப்பாத்தா.
ஏக்கா எனக்கு இந்த ஊர் பேர்லாம் தெரியாது. சட்டு புடுன்னு கிளம்புனமா போனோமா வாச தூக்கணுமா வந்தமான்னு இருக்கணும். என்ன பிள்ளைங்களை விட்டுட்டு போறது நினைச்சாதான் கொஞ்சம் கவலையா இருக்குது. 2 நாள் ஆகி போயிருமில்ல.
அட முப்பாத்தா, இங்க இருக்குது குஜராத், போயிட்டு ஒரே நாள் ரிட்டர்ன் வந்துடலாம், எதுக்கு கவலைப்படுற நீ? ஏன் உமா, குஜராத்துக்கு கார் புடிச்சு போனா என்ன? நல்ல ஐடியா தான்க்கா. கார் யார் ஓட்டுறது?
நம்ம நெடுவாளி தான், அவளை கூப்பிட்டு ஓட்ட சொன்னா அழகா ஓட்டுவா.
ஏண்டி நாமளே திருட்டு வேலைக்கு போறோம், அவளுக்கு தெரிஞ்சதா அவ வருவாளா?
ஏக்கா அவகிட்ட ஒன்னும் சொல்ல வேண்டாம், சும்மா வெளியே போறேன்னு சொன்னா போதும், அவ ஓடி வந்துருவா. அவளை கூட்டிட்டு போய் நம்ம காரியத்தை நம்ம சாதிச்சுக்க வேண்டியதா. நம்ம காசு வருதுல்ல.
இங்க பாரு, வர்றதுல நம்ம மூணு பேருக்கு சரி பாதியாக்கும். ஆளுக்கு ஒரு லட்சம் தான் பேசணும், மொத்தமா ஒரு லட்சத்தை பேசிடாதீங்க, ஒண்ணுமே பண்ண முடியாது.
சரி சரி, முதல்ல போய் நம்ம வீட்டுக்காரங்க கிட்ட எதையாவது சொல்லி சமாளிக்கலாம். ஆமா, வீட்டுக்காரங்க கிட்ட என்னக்கா சொல்றது?
இருங்கடி யோசிக்கிறேன். ஏ மூணு பேரும் சேர்ந்து ஒன்னா போறோம்னு சொன்னோம்னா நம்ம புருஷன் மருங்க விட மாட்டானுங்க. அதனால ஆளுக்கு ஒரு கதையை சொல்லிட்டு தான் இங்கிருந்து கிளம்பணும்.
என்னக்கா கதை சொல்றது?
இங்க பாருடி, உன்ற அம்மா உடம்பு சொல்ல நீ போ, நான் ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லிட்டு நானும் கிளம்பி வந்துடுறேன். உமா தான் என்ன பண்ண போறான்னு தெரியல. ஏக்கா நானே ஏதாவது ஒரு கதை சொல்லிடுவேன். நெடுவாளியும் இல்லனா இந்த காலையில நாலு பேர் இல்லைன்னா சந்தேகம் வந்துருமேக்கா. இல்ல உமா, நீயும் நெடுவாளியும் ஒன்னா போற மாதிரி ஒரு கதையை ரெடி பண்ணி உன் வீட்டுக்கிட்ட சொல்லிடு, மொத்தமா கிளம்பி போயிடலாம். சரி முயற்சி பண்றேன். அந்த மொன்ன மூக்க என்னத்த பண்ணுவானோ தெரியலையே.
சரி சரி, இங்கே நின்று பேசிட்டு இருந்தா டைம் ஆயிரும். வாங்க எல்லாரும் வீட்டுக்கு போலாம். அட ஒரு மனுஷன் வீட்ல இல்ல, புள்ள வாடிக்கு அங்க தூங்குது, நீங்க ஜாலியா கொஞ்சம் பேட் டிவி பார்த்துட்டு இருக்கீங்க. இதுல பாப்கார்ன் வேற. ஏங்க என்னை ஏதாவது தேடுனீங்களா வச்சீங்களா?
வா முப்பாத்தா, பாப்கார்ன் வேணுமா?
என்ன இவ்வளவு நேரம் காணுமே, எங்கேயாவது தேடுனீங்களான்னு கேட்டேன்.
உன்னை எங்கடி தேடுறது? கழுத கட்டா குட்டிச்சவரு உன் ஃப்ரெண்டுங்க கூட போய் கொஞ்சம் அரட்டை அடிச்சிருப்ப, நேரம் போறதையும் தெரிஞ்சிருக்காது. சரின்னு நாங்கள் வாடிக்கு வீட்டில் மாவு இருந்துச்சு, தோசை சுட்டு சாப்பிட்டு ஜாலியாக உட்காந்துட்டு இருக்கிறோம். நீ இல்லாதனாலதான் வீடே அமைதியா இருக்குது.
ஆமாமா, புட்டு கூட நல்லா சாப்பிட்டான். அப்பா முருவல தோசை சுட்டு கொடுத்தாங்க தெரியுமா?
ஓ அப்படியா? அப்ப உங்க அப்பாட்டையே இனிமேல் தோசை சாப்பிடுங்க, என்கிட்ட வந்து கேட்டுறாதீங்க.
<laughs> ஏடி முப்பாத்தா, இதுக்கு போய் கோவிச்சுட்டு பாரு, புள்ள ஆசையா தானடி சொல்றா. ஏய் நில்லுடி முப்பாத்தா. ஏய் உங்க அம்மா காரிய கோவப்படுத்திட்ட, கோவப்பட்டு போறா. நான் தான் போய் சமாதானப்படுத்தணுமாக்கோ. என்ன எதுன்னு போய் கேட்டு வர, டிவி எதுவும் மாத்திராத. ஏ முப்பாத்தா நில்லுடி, எதுக்குடி இப்படி கோச்சிட்டு போற?
அப்புறம் ஒரு மனுஷியா ரொம்ப நேரமா காணோம், தேடுனீங்களா நீங்க?
அடி நீ எங்க போயிரு போற? இந்த காலனி தான் சுத்தி சுத்தி வருவ, அதான் தேடல. குஷ்பக்கா வீட்டுல இருந்திருப்பேன்ட்டு நாங்க வாடிக்கு தோசை சுட்டு சாப்பிட்டோம். இதுல என்ன இருக்குது? உனக்கும் நான் ஆரம்பிச்சேன் தானே. போ, உனக்கும் ரெண்டு தோசை சுட்டு வச்சிருக்கிற, நல்லா சாப்பிட்டு நிம்மதியா படுத்து தூங்கு.
ச்சே, இந்த மனுஷன் நம்ம மேல எவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்கான், ஆனா நம்ம எப்படிலாம் ஏமாத்திட்டு இருக்கோம். ஏனுங்க மாமா? மாமா
என்ன சொல்லு?
மாமா, எங்க அம்மாக்கு உடம்பு சரியில்லைங்க, நான் ஊருக்கு போலான்னு இருக்கிறேன். நீங்க என்னங்க மாமா சொல்றீங்க?
ஹை ஜா.
எது?
இல்ல ஷாக்குன்னு சொல்ல வந்தேன், என்ன பண்ணி திடீர்னு ஊருக்கு போற?
மாமா, எங்க அம்மாக்கு ரொம்ப உடம்பு முடியலையாமா, போய் 2 நாள் கூட இருந்து பாத்துட்டு வரலான்னு இருக்கிறேன். என்ன சொல்றீங்க நீங்க?
ஐயோ தாராளமா போயிட்டு வா, காலையில கொண்டு போய் நானே பஸ் ஸ்டாப்ல டிராப் பண்றேன்.
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாங்க மாமா, பிள்ளைங்களை மட்டும் பத்திரமா பாத்துக்கோங்க. நாளைக்கு நெடுவாளி வண்டியில கொண்டு வந்து டிராப் பண்றேன்னு சொல்லியிருக்கா, அவளை கூட்டிட்டு தான் போயிட்டு வரேன், சரியா?
அடி தங்கமயிலு முப்பாத்தா, வாழ்க்கையிலேயே உருப்படியான ஒரு நல்ல செய்தி இன்னைக்கு தான் சொல்லியிருக்கிற.
ஏனுங்க மாமா, நான் ஊருக்கு போறது உங்களுக்கு சந்தோஷமா இருக்குதா?
ஐயோ கண்டுபிடிச்சிட்டாலே, சமாளிப்போம். அட அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, பிள்ளைங்களை பாக்குறது எவ்வளோ பெரிய பொறுப்பு. அந்த பொறுப்பை என்ன நம்பி நீ கொடுக்குறியே, அதை நினைச்சுதான் கொஞ்சம் பெருமையா இருக்கு, சந்தோஷமா இருக்கு. மற்றபடி நீ ஊருக்கு போறது உள்ளுக்குள்ள வருத்தமா தான் இருக்குதாக்கும்.
அப்புறம் முக்கியமா ஒன்று சொல்லிட்டேன், குமாரண்ணன் கூட சேர்றது, அந்த உமா புருஷன் கூட சேர்ந்துட்டு தண்ணி அடிக்கிறது, இந்த வேலையெல்லாம் இருக்கக்கூடாதாக்கும். அப்பப்ப ஃபோன் பண்ணி செக் பண்ணுவேன், பாத்துக்கோங்க.
சேச்சே, நான் எதுக்கு அவனுங்களோட சேர போறேன்? நீ வர்றதுக்குள்ள வீட்டை எப்படி மாத்தி வச்சிருக்கிறேன்னு பாரு.
எது?
இல்ல நீ வீட்டை எப்படி சுத்தமா வச்சுக்கிறேன்னு சொன்ன.
சரி, நான் போய் கிளம்ப வேண்டிய ஏற்பாடெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறேன், நீங்க ஆக வேண்டிய வேலையை பாருங்க. ச்சே, இவர் நம்பலாமா? நல்ல மாதிரி தான் பேசுற மாதிரி இருக்குது, ஆனா மூஞ்சில ஒரு தெய்வீக கலை தெரியுதே. நம்ம ஊருக்கு போறேன்னு சொன்னோம் மனுஷன் மூஞ்சில பல்பு எரியுதே.
ஐயா ஜாலி பொண்டாட்டி ஊருக்கு போறா, ஐயா ஜாலி பொண்டாட்டி ஊருக்கு போறா. என்ன மக்களே மெதுவா பாடுறதானே பாக்குறீங்க? என்ற பொண்டாட்டி பாம்பு காது கேட்டுட்டே இருப்பா. ஊருக்கு மட்டும் போகட்டும், நல்லா ட்ரம்ஸ் அடிச்சு கொண்டாடிடும்ல.
பஞ்சு கூட எங்க போய் தொலைஞ்சாலும் தெரியல. போனை வேற சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருக்கான். கடவுளே, இனி எங்கடி போன? காலையில இருந்து ஆளையிலே காணுங்கிறாங்க வீட்டுக்குள்ள.
காலையில இருந்தா இப்பதான் ஒரு மணி நேரமா போயிட்டு வரேன், காலையில இருந்துங்கிறீங்க.
ஏய், இவ்வளோ பெரிய மூஞ்சி வச்சுட்டு நீ பொய் வேற பேசுறியடி. வீட்டுக்குள்ள நான் வந்து 2 மணி நேரம் ஆகுதுடி.
அட முப்பதா வீட்டுல கொஞ்ச நேரம் பேசிட்டு வந்தேன். ஒரு மனுஷன் நிம்மதியா இருக்க முடியாதா? எப்ப பார் வீட்டுக்குள்ளேயே இருக்கணும், வெளியே போய் யார்கிட்டயும் பேசிட கூடாது உங்களுக்கு.
இப்ப தாண்டி பஞ்சுக்கு போன் போட்டேன், நீ வீட்டுக்கே வரலன்னு சொன்னானே.
அவனை போட்டு கேட்டுட்டியா? அவன் வந்தாலுமே வரலன்னு தான் சொல்லுவான். அட பஞ்சு வீட்டுக்கு போய் முப்பாத்தால பார்த்துட்டு, உமா வீட்டுக்கு போய் உமாவை பார்த்துட்டு, நெடுவாளி வீட்டுக்கு போய் நெடுவாளி பார்த்துட்டு நேரா இங்க தான் வர்றேன்.
ஏன் காலனில வேற யாரும் இல்லையா நீ பாக்குறதுக்கு?
இங்க பாருங்க, எப்ப பாரு அடாவடி பேச்சு பேசிட்டு இருக்காதீங்கன்னு சொல்றது. எனக்கு நிறைய வேலை இருக்குது, நான் போய் பாக்குறேன். எங்க போன எங்க போன நோண்டி நோண்டி கேக்குறாரு.
சரி சரி, சூடா எனக்கு ஒரு டீ போட்டு எடுத்துட்டு வா.
எப்பாடா தப்பிச்சிட்டேன். உமா என்ன பண்ணிட்டு இருக்கிறாளோ? அடிக்காதீங்க, ஏங்க அடிக்காதீங்க, ஏங்க வலிக்குதுங்க, எதுக்குங்க இப்படி என்ன அடிக்கிறீங்க?
உமா நில்லே சொல்லிட்டேன்.
ஐயோ என் கையை விடுங்க, என்னை வந்து யாராவது காப்பாத்துங்க, என் கையை விடுங்க, ஐயோ என்னை காப்பாத்துங்க, என் வீட்டுக்காரர் போட்டு அடி அடி அடிக்கிறாரு, யாராவது வாங்க.
என்னாச்சு என்னாச்சு?
ஐயோ என் கை வலிக்குது, ஏங்க விடுங்க, என்னை யாராவது வந்து காப்பாத்துங்க.
என்னாச்சு?
ஐயோ கடவுளே, எதுக்கு போட்டு இப்படி அடிக்கிறான்? ஐயோ என் கையை விடுங்க, என்னை வந்து யாராவது காப்பாத்துங்க, என் கையை விடுங்க.
ஐயோ கையை விடுங்கண்ணா, அண்ணா கையை விடுங்கண்ணா, ஏதாவது ஆயிர போகுது, விடுங்கண்ணா.
ஐயோ என் கை வலிக்குது முப்பாத்தா, என் கையை விட சொல்லு நீ கையை விடு முப்பாத்தா, வலிக்குது.
ஐயோ, இழுக்க முடியலையே. ஏனுங்க மாமா, இங்க வாங்க, வந்து பாருங்க மாமா. ஏக்கா குஷ்பக்கா, அந்த அண்ணனை புடிச்சு இழுக்கா.
ஐயோ தம்பி, விடுங்க தம்பி, பாவம் தம்பி, விடுங்க தம்பி.
பேசாம போயிருங்க எல்லாம். இவ வாயை திறந்தாலே பொய் பொய்யா பேசுறா. நீங்க கையும் காலையும் உடைச்சு தூக்கி வீசிடுற.
ஐயோ, எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? உமா கையை பிடிச்சதுக்கு இப்படி முறுக்கிட்டு இருக்கிற? கையை விடு.
ஐயோ ஏனுங்க, வந்து இழுங்க வந்து. இவர் பாருங்க எப்படி நின்னுட்டு இருக்காருன்னு, பாவமா.
யோ, கட்டின ஒன்னாடி போட்டு இப்படி மிதிக்கலாமே அது ரோட்ல? வாயா இந்த பக்கம்.
குமாரண்ண, பேசாம போயிருங்க.
விடுங்க கைய விடுங்க, வலிக்குது.
இவனுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணிட்டு வந்தீங்க அப்புறம் நான் மனுஷனா இருக்க மாட்டேனாக்கோ. <laughs> என்னைய எல்லாரும் இப்படி இழுத்து பிடிச்சி விளையாடிட்டு இருக்கிறீங்க? என்ற முன்னாடி வரை எப்படி நிக்கிறான்னு.
யோ, மரியாதை கெட்டு போயிருமாக்கோ. எவ்வளவு நேரமா உன்னை கூப்பிட்டுட்டு இருக்கிறது? வீட்டுக்குள்ள என்னைய பண்ணிட்டு இருக்கிற? முட்டை வைக்கிறியா என்ன?
என்னாச்சு முப்பாத்தா, டென்ஷன் ஆயிட்ட?
யோ, புடிச்சு இழுயா. யோ, என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. சரியான ச்சே, உன்கிட்ட பேசுறதே வேஸ்டியா. உமா புருஷனை புடிச்சு இழுயா.
ஓ, அவரே இழுக்க சொன்னியா? சரி இரு.
எல்லாரும் சேர்ந்து இழுங்க.
எல்லாரும் விழுங்க.
சல்லி சல்லியா நொறுங்கிருச்சே.
இதுக்குதான் அடுத்த வீட்டு பிரச்சனையில மூக்கே நுழைக்கூடாதுங்கிறது.
மாமா, கருத்து சொல்லாம வந்து தூக்குங்க மாமா.
மாமனே இங்க நொறுங்கி போய் கிடக்குற. முப்பாத்தா முப்பாத்தா.